வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் முருங்கைக்காயை வைத்து ரெண்டு விதமான சமையல் செய்ய போகிறோம். அதுவும் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு சமையல். ஒன்று முருங்கைக்காய் தொக்கு, இன்னொன்று மாங்காய் முருங்கைக்காய் வச்சு சாம்பார் சாப்பிட்ருப்போம். மாங்காய் murungaikairasam வைக்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. பாருங்கள், முருங்கைக்காய் இதை மரத்துலேருந்து நீங்கள் பறிச்சுட்டு உடனே இந்த மாதிரி சும்மா அப்படியே ஒரு ஒரு மடக்காக உடச்சி உடச்சி இந்த மாதிரி பெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே கவரில் முழுசாக கட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி உடச்சி ஒரு மைக்கா கவரில் போட்டு நல்லா சுற்றி வச்சிட்டிங்கன்னா 10 நாள் ஆனாலும் அந்த முருங்கைக்காய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எதுவும் ஆகும்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. நிறம் மாறாது, அதோட தன்மையும் மாறாது. நம்ம மரத்துலேருந்து பறித்த உடனே முருங்கைக்காயை ஸ்டோர் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ரெசிபிக்கு நாம் முருங்கைக்காய் நல்லா சதைப்பற்று உள்ள முருங்கைக்காயாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முத்தல் காயாக இருக்குது, எங்கள் வீட்டில் மரம் இருக்குது, நிறைய முத்தக்காய் இருக்குன்னு அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு சைஸில் நறுக்கிக்கிட்டேன். ஏன்னா எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நான் அலசி எடுத்துக்கிறேன். 2 தடவை முருங்கைக்காயை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு நல்ல தண்ணி சேர்த்துடலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்லாம் பண்ண போகிறது இல்லை. சேர்த்துட்டு இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு 3 பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தக்காளியை வந்து நல்லா அலசிட்டு ஒரு இன்ட்டு மார்க் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நான் தோல் எடுக்க போகிறேன். பாருங்கள், வரமிளகாய் ஒரு 7-8 வரமிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் எடுத்திருக்க வரமிளகாய் சரியாக இருந்தது. ஏன்னா இந்த முருங்கைக்காய் தொக்குக்கு நாம் மிளகாய் தூள் சேர்க்க போகிறது கிடையாது, நம்ம வித்தியாசமாக செய்ய போகிறோம். இதை எல்லாமே சேர்த்து ஒரு 7-8 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து ஆற வச்சிடலாம். தக்காளி முருங்கைக்காய் எல்லாமே தனியாக எடுத்து ஆற வச்சிருங்க. முருங்கைக்காய் ரொம்ப குழ குழன்னு வேக வச்சிடக்கூடாதுங்க. அதுக்கப்புறமா நாம் வந்துட்டு தொக்கு செய்கிறதுக்கே கஷ்டப்படணும். அதனால் ஓரளவுக்கு ஒரு 80% வெந்திருக்கணும். நம்ம கையில் எடுத்து அழுத்துனா தான் முருங்கைக்காய் நசுங்கணும், அந்த மாதிரி இருக்கணும். நான் முருங்கைக்காயுமே எல்லாம் தண்ணியிலேருந்து எடுத்துடுறேன். முருங்கைக்காய் இப்படி அவிச்சு நான் வச்சுட்டேன், அப்புறமா நான் ரெசிபி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி விட்டுறாதீங்க. அந்த தண்ணியிலே இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி சலிச்ச வாடை வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த தண்ணியை நாம் வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இந்த தண்ணியை வச்சு இன்னொரு ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நான் இப்போ எடுத்து ஆற வச்சுட்டேன். நான் இது ஆறட்டும். இது ஆறுற நேரத்துக்குள்ளே நாம் அடுத்த ரெசிபிக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு 2 தக்காளி, பெரிய அளவு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். மாங்காய் சின்ன மாங்காய் தாங்க, ஒரு துண்டு மாங்காய் உங்களுக்கு இருந்ததுன்னா போதும். பாருங்கள், நான் இந்த மாங்காயில் பாதி அளவு எடுத்துருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மல்லி விதை, ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த பிறகு நறுக்கின தக்காளியை சேர்த்துட்டு நான் பாதி மாங்காய் மட்டும் எடுத்து நறுக்கி சேர்த்துக்கிறேன். பெரிய மாங்காவாக இருந்தால் இந்த அளவுக்கு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, போதும். இதை ஓரளவுக்கு அதை ரஃப்பாக நம்ம சாப் பண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, நான் நல்லா கொழுந்தாக கருவேப்பிலை எடுத்து அலசிட்டு இதில் சேர்த்துட்றேன். இதை நம்ம அப்படியே மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ முருங்கைக்காய் அவிச்ச தண்ணியை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன் நான். பாருங்கள், அதில் எந்த திப்பியெல்லாம் கிடையாது. நம்ம சாதாரணமாகவே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிளகு சீரகம் கலவையை அதில் சேர்த்துருங்க. ஒரு அரை கப்பு போல் புளி தண்ணி சேர்த்துருங்க. அதிகமான புளி தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம தக்காளி அரைச்சிருக்கிறோம், மாங்காய் சேர்த்து அரைச்சிருக்கிறோம், அந்த புளிப்பே இருக்கும். இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி புளி தண்ணி சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். கட்டி பெருங்காயமாக இருந்தால் தாளிக்கும் போது நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதுக்கு காரம் பேலன்ஸ் ஆகும். 2 பிஞ்சு சேர்த்தா போதும் வெறும் மிளகாய் தூள். பாருங்கள், ஒரு சில துண்டு மாங்காய்கள் அப்படியே இருக்குது. ரொம்ப அரைக்கணும்னு தேவையில்லை, இந்த மாதிரி இருந்தாலே நல்லாயிருக்கும் ரசம். இப்போ நம்ம செய்ய போகிறது மாங்காய் முருங்கைக்காய் ரசம். தண்ணீர் சேர்த்து இதோடைய டேஸ்டெல்லாம் செக் பண்ணிவிடுங்க. உப்பு, காரம், புளிப்பு. ஒரு 7-8 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ நாம் ரசம் கூட்டியாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்புமே நான் இதில் சேர்த்துட்றேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டிட்டேன். இதை நம்ம அப்படியே ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. இந்த ரசத்தை வச்சுட்டு மிதமான தீயில் வச்சுருங்க. அது கொதி வரணும். நுரை தட்டும் போது இறக்கக்கூடாது, கொதிக்கணும். இப்போ நமக்கு இந்த முருங்கைக்காயெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை நான் எடுத்து எப்படி பிரித்து எடுத்து அந்த சதையெல்லாம் எடுக்கிறேன்னு சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சுக்கோங்க. கத்தி வச்சு எடுத்தீங்கன்னா கூட அந்த மட்டையெல்லாம் கொஞ்சம் கிளியும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த சதை பகுதி நல்லா வந்துடும். இப்போ நம்ம இந்த முருங்கைக்காய்களை அவிச்ச தண்ணியும் வேஸ்ட் பண்ணலை. அதே மாதிரி இந்த மட்டையிலேருந்து அந்த சதை பகுதியை முழுவதுமாக எடுத்தாச்சு. அந்த மட்டையில் எதுவுமே கிடையாது, அந்த முருங்கைக்காய் சக்கை மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த அளவுக்கு நம்ம எடுத்தால் போதும். நான் ரசம் தாளித்த வானிலையிலேயே அந்த சதையெல்லாம் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ரசமும் நமக்கு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில் கொதிக்க விடணும். ஏன்னா நாம் இதில் முருங்கைக்காய் அவிச்ச தண்ணி சேர்த்துருக்குறோம், தக்காளி கரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் கண்டிப்பாக இந்த ரசம் கொதிக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா கடைசியில் கொஞ்சமாக பருப்பு தண்ணி கூட சேர்க்கலாம். நான் இன்றைக்கி அது சேர்க்கலை. கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. மாங்காய் முருங்கைக்காய் ரசம் மணக்க மணக்க அவ்வளோ சுவையாக இருக்கும். சூப் மாதிரியும் குடிக்கலாம், சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிடலாம். இப்போ நம்ம முருங்கைக்காய் தொக்குக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பல்பெல்லாம் நம்ம தனியாக எடுத்தாச்சு. இந்த சக்கையெல்லாம் தூர போட்டுடலாம். இப்போ இதற்கு தக்காளி அவிச்சு எடுத்தோம் இல்லையா, தோலை எடுத்துருங்க. வேண்டான்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்து அவிக்கலாம். நான் எப்போவுமே தோல் எடுத்துறது, விதையுமே முடிஞ்ச வரைக்கும் எடுத்துருவேன். மிளகாயில் இந்த காம்பெல்லாம் எடுத்துடலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தான் தட்டி வைக்கணும், ரொம்ப மையாக தட்டிடக்கூடாது. பூண்டு பெரிய பெரிய பல்லுன்றதெல்லாம் 4 நாளாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் இப்போ இந்த தக்காளி நாம் எடுத்து வச்ச காஞ்ச மிளகாய் அவிச்சு இருக்கிறோம் இல்லையா, நான் எல்லா காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிட்டேன். காரம் மிகச்சரியாக இருந்தது.
இதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம இந்த முருங்கைக்காய் பல்ப் அதையுமே நான் சேர்த்து அரைச்சிடுறேன். அவ்வளோதாங்க. இதையெல்லாம் மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த பல்பில் நான் உப்பு எதுவும் சேர்த்து அரைக்கல. இப்போ நம்ம ஒரு வாணலி சூடு பண்ணிவிட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்றேன். முழுவதுமாக நீங்கள் நல்லெண்ணெயில் செய்தாலும் செய்யலாம், இல்லை இந்த மாதிரி கடலெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யலாம். நான் கடலெண்ணெய் இப்போ ஆரம்பத்தில் சேர்க்குறேன், ஏன்னா நான் கடைசியில் நல்லெண்ணெய் சேர்ப்பேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. ஒரு காஞ்ச மிளகாய் நான் முழுசாகவே தான் சேர்க்குறேன், ஏன்னா நம்ம அரைச்ச காரமே கரெக்டாக இருந்துச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு ஒரு 10-20 செகண்ட் நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. ரொம்ப ஒரு ப்ரௌன் நிறமாக மாறக்கூடாது. ஓரளவுக்கு பூண்டு வதங்கிரட்டும். வதங்கின பிறகு கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிரட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துருங்க. இதற்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது தான் சுவை நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும். கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் ஓரளவுக்கு ஒரு 80% நல்லா வதங்கிடணுங்க. அந்த அளவுக்கு வதக்கணும். பாதி வதங்கினா போதும், நம்ம விட்டுறக்கூடாது. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. நான் புளி பல்ப் வச்சுருக்கிறேன். புளியோதரைக்கு செய்வோம் இல்லையா, எந்த பொடி எதுவும் சேர்க்காம வெறும் புளி மட்டுமே கரைச்சி நான் பல்ப்பு மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுருவேன் எப்போவுமே. அதில் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதை நீங்கள் சேர்க்கணும்னு இல்லை, எப்படியும் நம்ம புளி தண்ணி கடைசியில் சேர்க்க போகிறோம். இந்த பல்ப்பாக சேர்க்கும் போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுனால நான் ஆரம்பத்தில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரைச்ச விழுதையும் அதில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கிளறணும். நாம் இதை நல்லா கிளறி பாதி அளவுக்கு ஓரளவுக்கு அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகணும். அதுக்கப்புறமா தான் நாம் இதில் புளி உப்பு இதெல்லாம் படிப்படியாக சேர்த்துடணும். பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷம் போல் அதை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நாம் புளி தண்ணி, நான் வந்து இப்போ புளி பல்ப்பு சேர்க்கலைன்னா நீங்கள் இதுக்கு ஒரு அரை கப்பு போல் திக்கான புளி தண்ணி சேர்க்கணும். அந்த அளவுக்கு பதம் வந்து கரெக்டாக இருக்கும். நான் இப்போ 1/4 கப்பு போல் புளி தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் திக்கான புளி தண்ணி. நீங்கள் புளிப்பு சுவை பார்த்துக்கோங்க. அதனால தான் நம்ம பாதி வதங்கினதுக்கு அப்புறமா புளி தண்ணி சேர்க்குறோம். இல்லைன்னா நமக்கு அளவு தெரியாது. முருங்கைக்காய் பல்ப்புன்றதுனால புளிப்பு தன்மை கொஞ்சம் இழுக்கும், காரமும் கொஞ்சம் இழுக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணி சேருங்க. இதை நல்லா வதக்கணும். கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு வதக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. மிதமான சூட்லேயே வச்சு வதக்குங்க. இந்த முருங்கைக்காய் தொக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நாம் வெளியில் ஊருக்கெல்லாம் போகும்போது கூட இதை தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். ஒரு 2-3 நாள் வெளியில் வச்சு பயன்படுத்தலாம். ரெஃப்ரிஜிரேட் பண்ணிங்கன்னா ஒரு 2 வாரம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 3-4 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டேன். இப்போ இதை நீங்கள் நல்லா மிதமான சூட்லேயே வச்சு கிளறணும். அந்த எண்ணெய் இழுத்து மறுபடியும் அந்த எண்ணெய் வந்து வெளியே வரும். நாம் வந்து அளவான எண்ணெய் தான் சேர்த்துருக்குறோம். அதனால் அதிகமாக எண்ணெய் பிரிஞ்செல்லாம் வராது. மேலே நல்லா எண்ணெய் தெளிய ஆரம்பிக்கும் போது நாம் நிறுத்திடலாம். பாருங்கள், இப்போது கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வரணும்.
அடி பிடிக்கிற மாதிரி செஞ்சிடக்கூடாது. அதோடைய மனமும் அதோடைய சுவையும் மாறிடும். அந்த அளவுக்கு மிதமான சூட்டில் வச்சு கரெக்டாக வந்து கிண்டுங்க. எந்த கடாயாக இருந்தாலுமே நல்லாவே வரும். பாருங்கள், ஸ்டீல் கடாயிலே இது வந்து ஒட்டாமல் தான் வருது. இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. அதோட எண்ணெயெல்லாம் மேலே தெளிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை கடைசியாக சேர்க்கலாம். நான் சேர்க்கலை, ஏன்னா நம்மளுடைய முருங்கைக்காய் விழுதே ஒரு இனிப்பு சுவை தான். நம்மளுடைய முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தியிலேருந்து சாதத்துலேருந்து சேர்த்து சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. உப்புமாக்கு கூட நாங்கள் தொட்டு தாங்க சாப்பிட்டோம். செய்து பாருங்கள் இந்த முருங்கைக்காய் தொக்கு, மாங்காய் murungaikairasam. பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.